arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, புற்றுக்கோயில்களுக்கு சென்று வழிபடுவதால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இதற்கு ஒரே வரியில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், புற்றுக்கோயில்களுக்கு சென்று வழிபடுவதால் ஞானம் என்பது கிடைக்கும் என்பதுதான் அடிப்படையான உண்மை. இது என்ன சார் ஞானம்னு ஏதோ புரியாத வார்த்தையெல்லாம் சொல்றீங்களே, நாங்கள் பொதுவாக லௌகீகமான வாழ்க்கையிலே வாழக்கூடியவர்கள் தானே, எங்களுக்கு எதுக்காக ஞானம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம்ங்கிறது நமக்கு வரலாம். அப்படியே யோசிச்சு பாருங்களேன், நமக்கு புத்து அப்படின்னு சொன்னாலே நமக்கு நாகத்தினுடைய ஞாபகம் தானே வரும். ஒரு பாம்பு, அது என்னதான் அது கரையான்களால் கட்டப்பட்டிருந்தாலும் அங்க நமக்கு அது பாம்பு வசிக்கின்ற இடம், அது அந்த நாகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே நமக்கு ஞாபகத்திற்கு வரும். எல்லா இறை மூர்த்தங்களிலுமே இந்த நாகம் என்பது இடம் பிடித்திருக்கும். நம்ம பிள்ளையாரை பார்த்தோம்னா பிள்ளையாருடைய இடுப்புல நாகத்தை கட்டியிருப்பார். நாகராஜ யக்ஞோபவீதகராய நமஹா அப்படின்னு பிள்ளையாருக்குரிய ஒரு நாமாவளி அப்படிங்கிறதே உண்டு. சுப்பிரமணிய சுவாமி பார்த்தா கூட அந்த சுப்பிரமணியர் பால தண்டாயுதபாணியாக நின்று கொண்டிருப்பார். அவருக்கு காலுக்கு கீழே ஒரு பாம்பானது இப்படி தூக்கின்னு இருக்கும். அதுக்கு நாக சுப்பிரமணியர்னே பேர் அவருக்கு. சுப்பிரமணிய சுவாமிண்டி நாகம் இருக்கும். பரமசிவனை பத்தி நமக்கு கேட்க வேண்டியதே இல்லையே, அவருடைய கழுத்திலேயே நாகம்ங்கிறது சுத்தின்னு இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அம்பாள் தான் நமக்கு அம்பாள் தலைக்கு மேலேயே நாகம் இருக்கிறார் அப்படின்னு சொல்றோம். நம்ம பெருமாளை நினைச்சா கூட பெருமாள் அந்த நாகத்தையே படுக்கையாக கொண்டு ஆதிசேஷன் மேல் அந்த பாம்பணையிலே தான் அவர் படுத்து கொண்டிருக்கிறார் சொல்றோம். ஆக எந்த இறை மூர்த்தங்களை நாம் பார்த்தாலும் அங்கே நாகம் என்பது பிரதானமான இடத்தினை பிடித்திருக்கிறது. இது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இறை வழிபாட்டிலே நமக்கு எது கிடைக்கும்னு சொன்னா அந்த ஞானம் என்பதுதான் கிடைக்கும். புற்றுக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலமாக நமக்கு ஞானம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அங்க ஏன் சார் அந்த நாகத்தை பிரதானமா வச்சிருக்கா, அது ஒரு விஷம் கக்கக்கூடிய ஒரு ஜந்தாச்சே அப்படின்னு சொன்னா, நம்மையும் அறியாமல் நமக்குள்ளேயே இந்த விஷம் கக்கக்கூடிய குணங்கள் என்பது உண்டு. பஞ்சேந்திரியங்கள்னு சொல்றோம் இல்லையா, இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐந்தையுமே நாம் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். இந்த ஐந்தும் தவறான முறையிலே இயங்கும் பொழுது அங்கே அந்த விஷத்தன்மை என்பது வந்து சேர்ந்து விடுகிறது. காம, குரோத, லோப, மோக, மதமாச்சரியம்னு சொல்றோம். இந்த ஐந்தினையும் நாம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஞானம் என்பது தேவை. அதனாலதான் இந்த எல்லா இறை மூர்த்தங்களின் மேலுமே இந்த நாகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருக்கா. நம்ம அப்படியே ஜோதிட ரீதியா பார்த்தோம்னா அந்த ஐந்து தலை நாகத்தை கொண்ட, அதனை தன்னுடைய தலையாக கொண்ட அந்த கிரகத்திற்கு பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா கேத்துன்னு சொல்லுவா. அந்த கேத்துவிற்கு ஞான காரகன் அப்படின்னு தான் பேரே சொல்லியிருப்பா.
ஞானகாரகன் கேத்துன்னு சொன்னா இந்த கேது என்கின்ற கிரகம்தான் தத்துவார்த்த சிந்தனைகளை நம்முடைய மனதிற்குள்ளே விதைக்கிறது. அதை நாம் சரியான முறையிலே பயன்படுத்தி கொண்டோமேயானால் நாம் வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவத்தை நன்றாகவே புரிந்து கொள்ள முடியும். இது போக இந்த நம்ம இப்படி யோசிச்சு பார்ப்போமே, புத்து அப்படின்னு சொன்னாலே வால்மீகின்னு சொல்லுவா. அதாவது வால்மீகி அப்படிங்கிறது நமக்கு வால்மீகி மகரிஷியுடைய கதை கூட தெரியும் இல்லையா? வால்மீகி ராமாயணத்தை எழுதினாரே, அவருடைய கதை கூட நமக்கு தெரியுமே. ஒரு வேடுவனாக இருந்தார், ஒரு கொள்ளைக்காரனாக அவர் வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கும் பொழுது நாரதர் நடுவில் வருவார். நாரதர் வந்து அவருக்கு ஞானத்தை கொடுக்குறார். ஞானத்தைன்னா எப்படி கொடுக்குறார்? நீ எதுக்குப்பா இப்படி கொள்ளையடிக்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் என்ன சொன்னான் அந்த வேடுவன், நான் என்னுடைய சொந்தக்காரங்களுக்காக தான் கொள்ளையடிக்கிறேன், எல்லாரும் நல்லபடியாக சாப்பிடணும், வயிறு நிறைய சாப்பிடணுங்கிறதுக்காக தான் நான் கொள்ளையடிக்கிறேன், பாவச் செயலை செய்கிறேன்னு சொல்றான். நீ போய் அவங்க கிட்ட போய் நீ கொள்ளையடிக்கிற பொருளை கொடுக்கும் பொழுது அவர்கள் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள் அல்லவா, என்னுடைய பாபத்திலே நீங்கள் பங்கெடுத்துக் கொள்வீர்களான்னு போய் கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லி நாரதர் சொல்றாராம். இவர் போய் கேட்கும் பொழுது யாருமே இவருடைய பாபத்திலே பங்கெடுக்க தயாராக இல்லை அப்படின்னும் பொழுது அவனுக்கு அப்பதான் அந்த ஞானம்ங்கிறது வர்றது. அவர் என்ன பண்றார், உட்காந்து தவம் பண்ணிட்டே இருக்கார். தவம் செய்யும் பொழுது அவரை சுற்றி கரையான் புற்று கட்டுகிறது. அது கூட தெரியாம அவர் ஃபுல்லா தவம் செய்து அந்த ஞானத்தை பெறுகிறார் அப்படின்னு சொல்றார். அவருக்கு ஞானமானது எப்படி கிடைக்கிறதுன்னு பார்த்தோம்னா அந்த புற்றின் மூலமாகத்தான். அவரை சுற்றி அந்த புற்றானது ஃபுல்லா கட்டிடுது இல்லையா, அந்த ஸ்டேஜில் தான் அவருக்கு ஞானம்ங்கிறதே கிடைக்குது அப்படின்னு சொல்றா. அதனாலதான் அவருக்கு பேரே என்னன்னா வால்மீகி அப்படின்னே சொல்லி பேரு. வல்மீகம் அப்படின்னு சொன்னா அது புற்று அப்படின்னு அர்த்தம் அங்கே. ஆக அந்த புற்றின் மூலமாக, அந்த புற்று கோவில்களை சென்று வழிபடுவதன் மூலமாக நமக்கு எது கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஞானம் என்பது கிடைக்கிறது. நிறைய நம்ம இப்படி கூட கதையெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு புற்றானது இருந்தது அந்த இடத்துல, அங்க போய் ஒரு பசுமாடு நின்று அங்க பாலை சொரிஞ்சுது. அங்க போய் பார்த்தோம்னா அங்க இயற்கையாகவே சுயம்புவாக அந்த புற்றிற்குள்ளாக லிங்கம் காட்சி அளித்தது அப்படின்னு சொல்றா. அதனாலதான் அவருக்கு வந்து வன்மீகநாதர் அப்படின்னு கூட பேர் வச்சிருப்பா, புற்றீஸ்வரர் அப்படின்னு கூட அந்த சுவாமிக்கு பேர் வச்சிருப்பா. நிறைய ஆலயங்கள்ல பார்த்தோம்னா புற்று மாரியம்மன் அப்படின்னு வச்சுருப்பா. இன்னும் நம்ம கர்நாடகா பகுதியில போனோம்னா புற்றுக்குள்ளேயே நரசிம்மர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி, அதாவது கராள நரசிம்மர்னு பேரு. கராளம்னு சொன்னா அது நாகம், தலையிலே நரசிம்மனுடைய தலையில அந்த நாகமானது இருக்கும், கராள நரசிம்மர் அப்படின்னே கூட சொல்லுவா. ஆக இந்த புற்று அப்படின்னு வரும் பொழுது, இந்த புற்று கோவில்களுக்கு சென்று நாம் வழிபடும் பொழுது இந்த இறை மூர்த்தங்களின் வழியாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த அஜ்ஞானமானது விலகுகிறது. இந்த ராகு கேத்துன்னு ரெண்டு கிரகம் இருக்கு இல்லையா, ஜோதிட ரீதியா பார்த்தோம்னா இந்த ராகு கேத்துக்களினால் தான் அத்தனை பிரச்சனைகளும் வருகிறது, இவர்களால் தான் அத்தனை பிரச்சனைகளும் முடிவிற்கும் வருகிறது அப்படிங்கிற உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் இப்படி கூட யோசிச்சு பார்க்கலாமே. இந்த யோக சாஸ்திரம் படிச்சவாள்லாம் சொல்லுவா, இந்த குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லி அதை உருவகப்படுத்தும் பொழுது அந்த குண்டலினி சக்தியையே அதை ஒரு நாகமாகத்தான் உருவகப்படுத்தி பார்ப்பார்கள். அதனை எட்டுபவர்களுக்கு ஞானம் என்பது கிடைத்துவிடும். ஆக புற்றுக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலமாக நமக்கு அந்த மெய் ஞானம் என்பது முழுமையாக கிடைக்கும் என்பதுதான் இந்த வினாவிற்கான நேரடியான பதில். இந்த உண்மையை புரிந்து கொண்டு நாம் தன்னலம் கருதாது, சுயநலம் கருதாது இந்த உலக நன்மைக்காக நாம் புற்றுக்கோவில்களிலே சென்று வேண்டும் பொழுது நம்முடைய பிரார்த்தனையானது நிச்சயமாக முழுமை பெறும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.